ஹாய் எல்லாருக்கும், இந்த வீடியோவில் பாய் வீட்டு மட்டன் பிரியாணி எப்படி பண்ணணும் தான் சொல்லித்தர போகிறேன். இந்த வீடியோவை மறக்காமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து குக்கர் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் டபரால பண்ணாலுமே ஓகே தான். குக்கரில் வந்து எடுத்த உடனே எண்ணெய்லாம் ஊற்றாமல் எடுத்த உடனே வெங்காயம் தான் போடணும். ஏன்னா வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைல். மோஸ்ட்டாக வந்து இந்த ஒரு சில பாய்லாம் இப்படி தான் குக் பண்ணுவாங்க பிரியாணி. ஸோ அதே மாதிரி நான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருந்தேன். எடுத்த உடனே வெங்காயம் போட்டு அது சும்மா ஒரு வதக்கு வதக்குங்க. ஏன்னா வந்து நம்ம சூடு பண்ணி தானே வச்சுருக்கோம் குக்கர். ஸோ அதனால் ஒரு சும்மா ஒரு சாட்டே மாதிரி பண்ணி கொடுத்துருங்க. மோஸ்ட்டாக வந்து எல்லாருமே என்ன பண்ணுவோன்னா, குக்கரை எடுத்து வச்ச உடனே அதில் நெய் எண்ணெய் எல்லாம் ஊற்றி பட்டை லவங்கம் போட்டு அது வெடித்த அப்புறம் தான் வெங்காயம்லாம் போடுவோம். பட் இந்த ஸ்டைலில் வந்து இது வந்து எனக்கு ஒருத்தவங்க சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நான் பண்ணுற பண்ணியிருக்கேன். எடுத்த உடனே வந்து வெங்காயம் போட்ட அப்புறம் தான் எண்ணெய் ஊற்றிருப்பேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. எண்ணெய் வந்து தேவையான அளவு ஊற்றிக்கிட்டேன். நான் வந்து மூன்றரை டம்ளர் அரிசிக்கு தான் பண்ண போகிறேன். மூன்றரை டம்ளர் தான் நான் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களோட குவான்டிட்டி எவ்வளோ பேர் இருக்கீங்களோ அதை பொறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு டு ரெண்டரை பெரிய வெங்காயம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் போட்டு சும்மா ஒரு சாட்டே பண்ண அப்புறம் எண்ணெய் வந்து அதுக்கப்புறம் தான் நான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றின அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் சூடாகட்டும். சூடாகும் போது என்ன பண்ணுங்கள், சும்மா ஒரு திருப்பி ஒரு சாட்டே மாதிரி பண்ணி கொடுத்துருங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. ஏன்னா வந்து இதுக்கப்புறம் தான் எண்ணெய் சூடாகணும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி கொடுங்க. அது நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இதில் என்ன பண்ணிவிடுங்க, உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் வந்து சும்மா ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆட் பண்ணுங்க. ஏன்னா சும்மா அது வதங்கிறதுக்காக தான் நம்ம உப்பு ஆட் பண்ணுறோம். இது வந்து பிரியாணிக்காக டோட்டலாலாம் ஆட் பண்ணல, வதங்கிறதுக்காக தான் ஆட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டாக வந்து என்ன பண்ணுறேன்னா, இந்த பட்டை கிராம்பெல்லாம் எடுப்போம் இல்லையா, அதெல்லாம் பட்டை கிராம்பு, அந்த அன்னாச்சி பூ, அதுக்கப்புறம் பிரியாணி இலை, இது எல்லாமே ஏலக்காய், இது எல்லாமே வந்து சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு மூணு மூணு ஆட் பண்ணிக்கணும். அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் ஆட் பண்ணணும். ஆட் பண்ண அப்புறம் சும்மா ஒரு வதக்கி விடுங்க நல்லா. இது இது எல்லாமே வந்து அந்த எண்ணெய் சூட்டானதில் வந்து இது போட்டு இதுவுமே கொஞ்சம் சும்மா ஒரு சாட்டே ஆகணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் நெய் ஆட் பண்ணணும். நெய் இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை, ஒரு ஸ்பூன். ஏன்னா வந்து பிரியாணியில் மோஸ்ட்டாக எனக்கு வந்து பர்சனலாக நெய் அதிகமாக போட்டால் அதோடய ஃப்ளேவர் பிடிக்காது. அதனாலே வந்து கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிப்பேன். இந்த புலாவெல்லாம் பண்ணுறோன்னா அதில் நெய் ஆட் பண்ணால் சூப்பராக இருக்கும். பட் பிரியாணியில் நெய் அதிகமாக ஆட் பண்ணிட்டா எனக்கு ஏதோ அது பிடிக்காது. அதனால் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் நான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த நெய் ஆட் பண்ண அப்புறம் திருப்பி நல்லா ஒரு வதக்கி விடுங்க. அந்த நெய்யெல்லாம் மெல்ட் ஆகணும். இந்த ஸ்டேஜில் எண்ணெயெல்லாம் சூடாயிருக்கும். நல்லா அந்த பட்டை எல்லாமே வந்து அந்த எண்ணெயில் நல்லா வதங்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு வெங்காயத்தை நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கி கொடுங்க.
நீங்கள் யோசிக்கலாம் என்ன எல்லாமே ஆப்போசிட்டாக பண்ணிகிட்டு இருக்கா இவ அப்படின்ட்டு. ஏன்னா வந்து இந்த பிரியாணி ரெசிபிக்கு சும்மா ஒரு வாட்டி இந்த மாதிரி ஒருத்தவங்க சொல்கிறத பார்த்து நம்ம செஞ்சு பார்க்கலாமே அப்படின்ட்டு நான் ட்ரை பண்ணேன். ரொம்பவே டேஸ்டியாகவே வந்திருந்தது. ஆனால் பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்கான்னு கேட்டால் ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. ஏதோ லைட்டாக கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கா மாதிரி இருக்கும். பட் ரொம்ப டேஸ்ட் அதிகமாக வருமா இந்த மாதிரி பண்ணால் அப்படிலாம் கிடையாது. ஒரு ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் மட்டும் தெரியும். நெக்ஸ்ட்டாக வந்து பச்சை மிளகா நான் ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக மூணு ஆட் பண்ணணும்னு நினச்சேன், பட் ரெண்டு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதில் ஒரு ஸ்லிட் கோடு மாதிரி கத்தியை வச்சு போட்டுட்டு ஆட் பண்ணுங்கள். நான் எப்பயுமே இந்த ஒரு விஷயத்துக்கு பயப்படுவேன். ஏன்னா பச்சை மிளகா அதை ஆட் பண்ண உடனே நம்ம அப்படியே முழுசாக எண்ணெயில் ஆட் பண்ணுறனால அந்த எண்ணெய் உள்ளே ஹீட் ஆகி ஹீட் ஆகி பச்சை மிளகா வெடிக்கும் அப்படின்ட்டு எனக்கு எப்போதுலேருந்தும் தெரியும். இந்த வாட்டியும் நான் ஆட் பண்ணேன், பட் திடீர்னு பார்த்தா ரெண்டு வாட்டி வெடிச்சிடுச்சு. ஸோ அதனால் நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே மசாலா ஆட் பண்ணுறோம். மசாலா வந்து சில்லி பவுடர் ஒன்றே கால் ஸ்பூன் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே ஆட் பண்ணாதீங்க, ஏன்னா பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா. காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக கூட ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு மசாலா மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ராவாக வந்து கரம் மசாலா ஆட் பண்ணியிருப்பேன். அந்த கரம் மசாலா வந்து வீட்டில் அரைச்ச மசாலா, இந்த பேக்கெட் பவுடர்ஸ் இல்லை, வீட்டில் எங்கள் அம்மா அரைச்சி வைப்பாங்க, அந்த மசாலா தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கரம் மசாலா ரொம்ப ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து நம்ம அந்த மசாலா அந்த பட்டை கிராம்பு முன்னாடியே அந்த தாளிக்கிறதுக்கு அந்த டைம்லேயே நம்ம கொஞ்சம் போட்டிருப்போம். ஸோ அதனால் அது சும்மா ஒரு கால் ஸ்பூன் டு அரை ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதோடய ஃப்ளேவர் ரொம்ப வந்து இருந்துச்சுன்னா பெருசாக நல்லா இருக்காது. ஸோ அதனால் ஒரு கால் டு அரை ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து அந்த எண்ணெயிலே வதக்கி கொடுங்க. பட் மெயினான பாயிண்ட் வந்து எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்து ஹை ஃப்ளேமில் வச்சு மசாலா போடாதீங்க. அதை தீஞ்சிடுச்சுன்னா பிரியாணியோட ஃப்ளேவரே போயிடும். ஃபுல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மசாலாலாம் போட்டு பொறுமையாக வதக்கி கொடுங்க. ஹை ஃப்ளேமில் மட்டும் வைக்காதீங்க. அந்த பச்சை மிளகா வெடிச்சதுன்னு சொன்னல, அந்த அந்த பச்சை மிளகா தான் ஒரு மாதிரி நெடி ஏற ஆரம்பிச்சிடுச்சு ரூம் ஃபுல்லாக. ஸோ அதனால் அந்த ஒரு பச்சை மிளகா மட்டும் நாங்கள் எடுத்திருப்போம். நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து இந்த புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணுறது. சும்மா ஒரு கைப்பிடி அளவு புதினா, அதுக்கும் கம்மியாக கொத்தமல்லி, இது ரெண்டுத்தையுமே வந்து நல்லா எடுத்து வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணி அதையுமே அந்த வெங்காயம் எண்ணெயோடு நல்லா வந்து வதக்கி விடுங்க. புதினா கொத்தமல்லியும் வந்து ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிட வேண்டாம். ஏன்னா வந்து அதிகமாக ஆட் பண்ணாலும் பெருசாக நல்லா இருக்காது. ஸோ சும் சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டுமே ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கின அப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து தக்காளி ஆட் பண்ணுறேன். அது நான் என்ன பண்ணிட்டேன்னா ரொம்ப வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சனால அந்த மசாலாலாம் கொஞ்சம் வெங்காயமே கொஞ்சம் தீர ஸ்டேஜ் மாதிரி வந்துடுச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணேன், ஃபுல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு டக் டக்குன்னு வந்து தக்காளி ஆட் பண்ணிட்டேன். தக்காளி ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு தான் ஆட் பண்ணணும். அது எப்படின்னா ஜிஞ்சர் இஞ்சியும் பூண்டும் வந்து ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. எதுவுமே அதிகமாக அப்படிலாம் இருக்கக்கூடாது.
ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் இருக்கணும். நான் வந்து கொஞ்சம் அது ரொம்ப தீ லைட்டாக தீர மாதிரி வர ஸ்டேஜ் வந்துடுச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், ஃபஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணுவேன். ஸோ நீங்களும் வந்து முன்னாடியே ஆட் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் தான் நீங்கள் தக்காளி ஆட் பண்ணணும். தக்காளி போட்ட அப்புறம் நல்லா வந்து வதக்கி கொடுங்க. தக்காளி போட்ட அப்புறம் கீழெல்லாம் பெருசாக ஒட்டாது, நல்லாவே அது ஒரு மாதிரி மூஷின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் நல்லா வந்து குழை குழஞ்சி அதுவே ஆட்டோமேட்டிக்காக வேக ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட்டாக தான் நான் என்ன என்ன பண்ணுறேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து முன்னாடியே மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து தக்காளி எல்லாம் போட்ட அப்புறம் ஆட் பண்ணிவிட்டு அதையுமே நல்லா ஒரு வதக்கி கொடுக்குறேன். இதையெல்லாம் வந்து நல்லா வதங்கணும். இப்போது நீங்கள் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை ஆட் பண்ண உடனே நல்லா ரொம்ப அடி பிடிக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன பண்ணணும், கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு அந்த டைமே போட்டுருங்க. அப்படி போட்டுட்டிங்கன்னா பெருசாக வந்து அந்த பாத்திரத்தில் ஒட்டாது. இது ஒரு ட்ரிக்ஸாக கூட எடுத்துக்கோங்க. அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடும் போதே கல்லுப்பு போட்டுட்டா ரொம்ப அடி பிடிக்காது, அந்த தீரா மாதிரியெல்லாம் வராது. ஸோ அதனால் அந்த டைமே ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டாக வந்து நான் தயிர் ஆட் பண்ணுறேன். தயிர் வந்து ஒரு ஒரு three to four table spoon வந்து ஆட் பண்ணியிருக்கேன் தயிரை. அதுக்கு மேலே ஆட் பண்ணிடாதீங்க, ஏன்னா லெமன் போடுறோம். தயிர் வந்து புளிப்பாக இருந்து தக்காளி லெமன் எல்லாமே போட்டால் ஒரு மாதிரி புளிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து தயிர் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. தயிர் ஊற்றிட்ட அப்புறம் அதையுமே நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. தயிர் வந்து எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா, நல்லா வந்து அந்த கறியை எந்த நம்ம ஆட் பண்ணுறோமோ அது நல்லா சாஃப்டாக வேகும் அப்படின்றதுக்காக தான். மெயினாக வந்து சிக்கன் இருக்கு இல்லையா, அதுக்கெலாம் வந்து தயிரை ஆட் பண் பிரியாணி பண்ணும் போதோ இல்லை எந்த டிஷ் பண்ணும் போதோ கொஞ்சம் தயிரை ஆட் பண்ணிட்டோம்னா நல்லாவே சாஃப்டாக இருக்கும் அந்த சிக்கன். நம்ம மேரினேட் பண்ணும் போதும் கூட தயிரை ஆட் பண்ணி மேரினேட் பண்ண வச்சோம்னா நல்லா சாஃப்டாக ஆகிடும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் தயிர் வந்து இதெல்லாம் ஆட் பண்ணுறோம். இப்போ வந்து நான் இதை நல்லா வதக்கி விட்டுட்டேன். நல்லா தன் தயிர் எல்லாமே வந்து இதுவாகிற அளவுக்கு ஃபுல்லாக வதக்கி விட்டுறணும். நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பாக தான் வந்து நம்ம மட்டன் ஆட் பண்ணுறோம். மட்டன் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், தனியாக வந்து ஒரு குக்கரில் மட்டன், மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, லைட்டாக கரம் மசாலா, வீட்டில் அரைச்ச மசாலா இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் போட்டுருவேன். ஏன்னா ஸ்பூன் போட்டால் வந்து பொங்கி வராது இந்த மட்டன் தண்ணியெல்லாம், அதனால் உள்ளே கொஞ்சம் ஸ்பூன் போட்டுருவேன். அது போட்டு ஒரு மட்டன் எனக்கு வந்து ஒரு பத்து விசில் கிட்ட நாங்கள் வேக போடுவோம். உங்களோட மட்டன் வந்து எத்தனை விசிலில் வேகுமோ அந்த மாதிரி வே வேக வச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டாக தான் வந்து மட்டன் ஆட் பண்ண போகிறோம். மட்டன் ஆட் பண்ணும்போது வெறும் அந்த மட்டனை மட்டும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுங்கள். அந்த ஸ்டாக் இருக்கும் இல்லையா, மட்டன் வேக வச்ச தண்ணி, அதில் வந்து பிரியாணி பண்ணால் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதனால் அந்த தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மூன்றரை டம்ளர்னால் ஒரு அஞ்சு டம்ளர் கிட்ட தண்ணி ஊற்றணும். ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளருன்ற மாதிரி கணக்கு. ஸோ அதில் வந்து மட்டன் தண்ணியுமே சேர்த்து அந்த எக்ஸ்ட்ரா தண்ணியோடு ஊற்றிக்கோங்க. அது ரொம்பவே டேஸ்டியாக வரும். இப்போ வந்து மட்டன் எல்லாம் போட்ட அப்புறம் நல்லா வந்து ஒரு பெரட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பெரட்டி விட்டுருங்க.
இது எல்லாமே வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மட்டனை வந்து அந்த மசாலாவோடு நல்லா ஊறி இருக்கணும். ஸோ அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நல்லாவே பெரட்டி விட்டுருங்க அந்த மசாலாவோட. நெக்ஸ்ட்டாக தான் வந்து உப்பு ஆட் பண்ணுறோம். உப்பு வந்து ஒட்டுமொத்த பிரியாணி அரிசி எல்லாத்துக்குமே சேர்த்து இப்போ தான் நம்ம இந்த ஃபஸ்ட் டைம் இப்போ தான் உப்பு ஆட் பண்ணுறோம். முன்னாடி ஆட் பண்ணது வெறும் வந்து வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு கால் ஸ்பூன். இப்போ வந்து பிரியாணி எல்லாத்துக்குமே சேர்த்து ஆட் பண்ணுறோம். ஆனாலுமே கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம டேஸ்ட் எப்படியோ எண்டில் பார்ப்போம். அரிசியெல்லாம் போட்ட அப்புறம் கொஞ்சமாக டேஸ்ட் பார்ப்போம். அப்போ வந்து கரெக்டாக இருந்தால் ஓகே, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பட் அதிகமாக போட்டுட்டா அதை கம்மி பண்ண முடியாது. ஸோ உப்பு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்ட அப்புறம் வந்து நான் நல்லா வந்து வதக்கி கொடுக்குறேன். அந்த ஏன்னா வந்து அந்த மட்டன் வந்து அந்த மசாலாவோட ஊறணும். நம்ம ஏன்னா முன்னாடியே தனியாக வேக வச்சு தானே ஆட் பண்ணுறோம். ஒரு சிலவங்க வந்து பிரியாணி எப்படி பண்ணுவாங்க, அந்த மசாலா போட்டுட்டு மட்டனையும் சேர்த்து போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு விசிலை போட்டுருவாங்க. விசில் போட்ட அப்புறம் அதே தண்ணியில் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அரிசி போட்டு அப்படியும் கூட பண்ணலாம். பட் இது வந்து கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். இப்போ வந்து நான் தண்ணியை ஆட் பண்ணிட்டேன். டோட்டலாக மூன்றரை டம்ளர் அரிசின்றனால அஞ்சு டம்ளர் தண்ணி நான் ஊற்றணும். முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். அந்த கணக்கில் நான் வந்து மட்டன் ஸ்டாக்கோடு சேர்த்து எக்ஸ்ட்ரா தண்ணியுமே ஊற்றிட்டேன். இப்போ நல்லா கலக்கி விடணும். அந்த உப்பெல்லாம் வந்து நல்லா கல்லுப்பு தானே போட்டோம், நல்லா டிசால்வ் ஆகி நல்லா தலை தலைன்னு கொதிக்கணும். அந்த தண்ணி கொதிச்ச அப்புறம் தான் அரிசியை ஆட் பண்ணணும். ஸோ வந்து இப்போ நல்லா இதை ஆட் பண்ணிட்ட அப்புறம் தண்ணியை ஆட் பண்ணிட்ட அப்புறம் கொதிக்க விடுங்க. ஃபுல்லாக ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ தான் என்ன பண்ண போகிறோம், லெமன் ஆட் பண்ணிக்க போகிறோம். லெமன் வந்து ஒரு அரை லெமன் தான் ஆட் பண்ணணும். ஃபுல் லெமன் ஆட் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து மூன்று டம்ளர் அரிசி தானே, அதுக்கு ஃபுல் லெமன் ஆட் பண்ணக்கூடாது. சும்மா ஒரு அரை லெமன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் ஆட் பண்ண அப்புறம் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இந்த டைம்லேயே கொஞ்சம் உப்பு பார்த்துருங்க. உப்பு வந்து கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அரிசியெல்லாம் போட்ட அப்புறம் சமமாக ஆகிடும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வந்து நான் அரிசி ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து இந்தியா கேட் அரிசி அந்த பிராண்டு தான் யூஸ் பண்ணுறேன். கிளாசிக், இந்தியா கேட் கிளாசிக்ன்ற பிராண்ட் அரிசி தான் யூஸ் பண்ணுறேன், பாஸ்மதி ரைஸ். நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் சீரக சம்பா கூட அந்த ரைஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்குமே ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி, அந்த ரேஷியோ தான். இப்போ வந்து நான் பாஸ்மதி ரைஸ் போட்டுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இது ரெண்டுமே ஈக்குவல் அளவில் வரணும். நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். நல்லா கொதிச்சு அரிசியும் தண்ணியும் ஈக்குவல் லெவலில் வந்த அப்புறம் தான் நம்ம தம் போடுவோம். நல்லா ஹை ஃப்ளேமில் இது வரைக்குமே வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக தம் போடுற டைம் தான் நீங்கள் ஃபுல் ஸ்லோ வைக்கணும். இது வரைக்கும் அந்த அரிசி போட்ட அப்புறம் நல்லா அந்த மசாலா நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, அதோட நல்லா வந்து ஊறணும். அதுக்கு வந்து நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு இதுலேயே வந்து பாதி குக் ஆகிடும். அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்ட உடனே ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட இந்த மாதிரி விடணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சமம் லெவல் வரா மாதிரி இருக்குது, ரெண்டுமே ஈக்குவல் லெவலில் வரா மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கனால அது வத்திட்ட அப்புறம் அதுக்கப்புறம் தான் தம் போடணும். ஸோ இது நல்லா சம அளவில் வந்துடுச்சு. இதுக்கப்புறம் தான் நான் மேலே ஒரு தட்டு போட்ட அப்புறம் ஒரு நான் வந்து அந்த உரல் இருக்கும் இல்லையா, அதை மேலே வெயிட்டுக்கு வைக்கிறேன். நீங்கள் வெயிட்டுக்கு எது வேணால் வைக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி கூட நீங்கள் வைக்கலாம். நான் வந்து என்கிட்ட அந்த உரல் இருக்கனால அதை வச்சு நான் தம் போடுறேன். ஸ்லோ ஃப்ளேம்லேயே ஒரு டென் மினிட்ஸ் தம் போட்டுடணும். அதுக்கப்புறம் எடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு அப்புறம் தான் நீங்கள் எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பிரியாணி ரொம்பவே சூப்பராக ஒட்டாமல் உதிரி உதிரியாக வந்திருந்தது. நான் உங்களுக்கு கிளறி காட்டுறேன், நீங்களே பாருங்கள். இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி ஃபெயிலே ஆகாது. பிரியாணி பண்ண தெரியாதவங்க கூட ஈஸியாக பண்ணிடலாம். பட் மட்டனை ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம்னா சிக்கனில் கூட நீங்கள் இந்த ரெசிபியை பண்ணலாம். மட்டன்னா நீங்கள் தனியாக வேக வைக்கணும். சிக்கன்னா அப்படி வேக வைக்க தேவையில்ல. மட்டனை ஆட் பண்ணுற டைமே சும்மா வாஷ் பண்ணி வச்சுருந்தா சிக்கனையும் நீங்கள் ஆட் பண்ணிடலாம்.